நம்முடைய மொழி எவ்வளவு தொன்மையானது என்பதை தமிழின முன்னோர்களையும் விட உலகில் பல்வேறு மொழி ஆய்வறிஞர்கள் ஆய்வு செய்து அதை போற்றி பெருமைப்பட நிறுவியிருக்கிறார். தமிழ் மீட்சி பாசறையினுடைய செயலாளர் என் அன்பு தம்பி கார்த்தி அவர்கள் இங்கு காணொலி ஆவணம் வெளியிட்டிருப்பார். உலகில் முதல் முதலில் மனிதன் பேசிய மொழி தமிழ் என்று தமிழர் யாரும் சொல்லவில்லை. இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிற அமெரிக்க மொழியியல் ஆய்வறிஞர் அலெக்ஸ் குலியர் அவர் பதிவு செய்கிறார். உலக நாடுகளிலெல்லாம் அந்த நாட்டில் பெருமைப்பட வாழ்கிற மொழியியல் ஆய்வறிஞர் உலகின் மூத்த மொழி தமிழ், எங்கள் மொழிகளுக்கெல்லாம் தாய் தமிழ் என்று பெருமைப்பட பேசுகிறார். கேரள கவிஞர் ஆற்றூர் ரவிவர்மா அவர்கள் உலகிலே ஆகச் சிறந்த இலக்கியங்களை தங்கள் தாய்மொழியிலேயே படிக்கிற வாய்ப்பு, கற்றறிகிற வாய்ப்பு, அறிந்து சுவைக்கிற வாய்ப்பு கிரேக்கர்கள் சீனர்களை தாண்டி இந்தியாவில் தமிழர்களுக்கு மட்டும்தான் உண்டு, அது தமிழுக்கு மட்டும்தான் உண்டு என்று கேரள கவிஞர் ஆற்றூர் ரவிவர்மா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அடுத்த வரி, அந்த தமிழ் மொழி என் தாய்மொழிக்கு தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை என்று அவர் பேசுகிறார். அப்படிப்பட்ட ஆக சிறந்த ஒரு மொழியின் பிள்ளைகள். எல்லா மொழிகளும் உலகில் உருவாக்கப்பட்டது. தமிழ் மொழி இயற்கை தந்த அருங்கொடை. எல்லா மொழிகளும் மனிதனால் பேசப்பட்டது, தமிழ் மட்டும்தான் தெய்வத்தால் பேசப்பட்டது. மணிநெற்றி உமிழ்ச்சங்கன் தளல் உரை சுடற்கடவுள் தந்த தமிழ்ங்கிறான், சிவபெருமான் தந்த தமிழான்றான். இறையனாரும் எம்பெருமான் முருகவேலும் அகத்தியரும் கட்டி காத்த தமிழ் சங்கத்தின்கிறான். முருக பெரும்பாட்டன் அவன் பேசிய தமிழ், ஔவையின் தமிழள்ளி பருகவே யாம் வந்தோம் என்று முருகன் போற்றிய தமிழ்.
மிகுந்த மன வலியும் வேதனையும் தாங்கி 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 சகிக்க முடியாத கோபம், அடக்க முடியாத ஆத்திரத்தின் விளிம்பில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். என் உயிருக்கினிய உடன் பிறந்தார்களே, இது நாட்டிற்கு பெயர் மட்டும்தான் தமிழ்நாடு, தமிழுக்கும் தமிழருக்கும் இது என்றும் சுடுகாடு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பல காலங்களாக கடைசியாக வந்த பேரன் நான் பேசுகிறேன். எனக்கும் முன்னவர்கள் இங்கே ஈக மறவர்களாக இருப்பவர்கள், மொழி ஆய்வறிஞர்களாக இருப்பவர்கள், இவர்களெல்லாம் தமிழின் பெருமையை தொன்மையை எடுத்து பேசி இயம்பி விட்டார்கள். ஆனால் இனி நமக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது பெருமைப்பட பேசுவதில்லை, கடமைதான். தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ், இந்த முழக்கம் வெற்று முழக்கமாக இருக்கக்கூடாது. மணக்க வரும் தென்றலிலே குளிராயில்லை, தோப்பில் நிழலாயில்லை, தனிப்பெரிதாம் துன்பம் இது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்றான் நம்முடைய புரட்சி பாவலன். அவன் வருந்தி பாடி பல ஆண்டுகளாகிவிட்டது. ஆனால் தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்ற நிலையை உருவாக்குவதுதான் நாம் நமது மொழிப்போர் ஈகியர்களுக்கு, மொழிப்போர் மறவர்களுக்கு செய்கிற உண்மையான வணக்கமாக இருக்க முடியும். அடிமையின் வரலாறு என்ன? அநீதியை எதிர்க்க துணிவில்லாதவன் சகித்துக் கொள்கிறான், தொடர்ச்சியாக சகித்துக் கொள்கிறவன் அடிமையாகிறான். இதுதான் அடிமையின் பிறப்பு. நீ அடிமையாகி போனாய். அப்பாவிடம் கேட்டால், என்னப்பா அவன் திருடுறானப்பா? யாருப்பா திருடல? அப்பா அவன் ஊழல் செய்யறான்ப்பா, எவன்பா செய்யல? அப்பா அவன் லஞ்சம் பெறாப்பா, யாருப்பா பெறல? அப்பா அவன் வாக்குக்கு காசு வாங்குறான், எவன்பா வாங்கல? அப்பா அவன் குடிக்கிறான்ப்பா, ஊரே குடிக்கிறது, ஒருத்தன் குடிக்கிறது என்னப்பா? இந்த சகிப்பு தான் தேசம் நாசமாகி போனதற்கு காரணம் என் உடன் பிறந்தார்களே. அதை எப்படி சரி செய்வாய்? எப்படி சரி செய்வாய் சீமான்? எவன் சரியாக இருக்கிறானோ இல்லையோ, நான் சரியாக இருப்பேன் என்கிற முடிவில் தான் இதை சரி செய்ய முடியும். இந்த உலகத்தை எப்படிப்பட்ட மாறுதலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நான் நினைக்கிறேனோ அந்த மாற்றத்தை என்னிலிருந்து தொடங்க வேண்டும். எனக்குள் எந்த மாற்றத்தை ஏற்படுத்த முடியாத நான் சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. அப்ப என் தாய்மொழி வாழணுமா? என் தாய்மொழியில நான் பெயர் தாங்கணும். என் தாய்மொழி வாழணுமா? என் தாய்மொழியில நான் பேசணும், எழுதணும், படிக்கணும். இது உண்மையிலேயே தமிழ்நாடாக மாறணும். நான் மாத்துவேன், எழுதி வச்சுக்க, நடக்கும்.
இந்த மாதிரி ஆங்கிலத்துல பேரு, இந்தியில பேரு, உரிமம் ரத்து செய்யப்படும். ஒரு கடையில இருக்கு. தமிழன் காசு வேணும், உனக்கு தமிழ் வேணாமா? வேணுமா வேணாமா? பூட்டி சாவி எடுத்துட்டு போயிருவேன். தமிழ் மீட்சி பாசறை, தமிழ் மீட்சி படையாக எங்கும். நான் சொல்லும் போது எல்லாம் சிரிப்பான். நெய்தல் படை, இவர் நெய்தல் படை, ஐயோ வழக்கு போட்டு வச்சிருக்கான் என் மேல, தேச துரோக வழக்கு. ஆனால் நெய்தல் மீட்சி இயக்கம். நான் கேட்டேன், இது மீட்சின்னா அடமான வச்சிட்டீங்களா? சேட்டு கடையில் நகை வச்ச மாதிரி மீட்க போறிய மீதி மீட்சி இயக்கம் எப்படி? உலக வங்கிகளின் நிதி உதவியோடு, உலக வங்கியின் நிதி உதவியோடு நெய்தல் மீட்சி இயக்கம். நான் நெய்தல் படை கட்டுவது என் கடலை காக்க, என் இன உறவுகளின் வாழ்வாதாரத்தை காக்க, உயிரை காக்க. நீ தமிழ் இந்த நெய்தல் மீட்சி இயக்கம் கட்டுவது கடலை விற்க. நிலத்தை வித்தாச்சு, அந்த அதானி அம்பானிக்கு எல்லாருக்கும் வித்தாச்சு. இந்த கடல்ல உலக வங்கியில காசு வாங்கிட்டுனா அவன் சொல்றவனை தான் நீ மீன் பிடிக்க விடணும். கடல் எல்லைய பிரிச்சு வித்துட்டு போயிடுவான். தமிழ் மீட்சி படையை உருவாக்குவேன். முதல்ல துண்டறிக்கை கொடுப்பேன், அது பேரை தமிழ் படுத்தி கொண்டு போய் கொடுப்பேன். எழுதி வச்சிரு விளம்பர பலகையை மாத்தி. மூன்றில் இரண்டு மடங்கு என் தாய்மொழி தமிழில் இருக்கணும். இருக்கணும்னா தமிழ்ல இருக்கணும். சும்மா சமஸ்கிருதம் கலந்து இந்திகள் அப்படிலாம் இருக்கக்கூடாது. லெமன் என்ன கேட்கிறானே, என்னென்ன சாதம்ங்கிறது தமிழ் இல்லையானே? ஏ எல்லாத்தையும் தமிழ் படுத்தி எழுதியிருக்கான். அந்த பாரு எம்பி ஹால், இந்த பாரு இந்திரா எலக்ட்ரிக்கல்ஸ். நீ படி, அப்படியே படிக்கி. ஏய் இரு, எலக்ட்ரிக்கல்ஸ் ஏ தமிழ், ல தமிழ், இக்கு தமிழ், இத்து தமிழ், ரி தமிழ், க தமிழ், இல் இஸ் எல்லாம் தமிழ். எழுத்து தமிழ், உச்சரிப்பு ஆங்கிலம். That is all. இதுதான் தங்கிலீஷ், இதுதான் தமிங்கிலம். உன் உயிருக்கு இனிய தாய்மொழியை நீயே வன்புணர்வு செய்து கொலை பண்ணிட்ட, நீயே கொலை பண்ணிட்ட. இந்த நாடகத்துல வேஷம் போடுவான் பாரு, இந்த முகத்துல அப்படியே ஊதாவை அடிச்சு கிருஷ்ணர் வேஷம், அப்படியே கருப்பு அடிச்சு பேய் வேஷம், அந்த மாதிரி வேஷம் போட்டு நிறுத்திருக்க. இது ஒரு சான்று தான். இந்த பக்கம் திரும்பி பார்த்தா அதே தான், அந்த கார்பரேஷன் தான். அது மான அதெல்லாம் கிடையாது. தமிழ்ல தமிழ்ல எழுது.
தமிழ்ல எழுது, தேநீரகம், உணவகம், ஃபாஸ்ட் ஃபுட் விரைவு உணவகம். ஒரு கடையில டி நகர் தியாகராய நகர்ல ஒரு கடையில எழுதியிருக்குது, தாய்மொழி நமக்கு கண் போன்றது, பிற மொழிகள் நமக்கு கண்ணாடி போன்றது. ஆனால் இவன் கண்ணாடி மட்டும் அணிகிறான், கண் இல்லை. எவனுக்கும் தாய்மொழி பற்று இல்லை, தாய்மொழி மேல அக்கறையும் இல்லை, அது அழிவதை பத்தி அவனுக்கு புரிதலும் இல்லை. அப்ப நம்ம என்ன செய்யணும்? இப்படி பேசிட்டு இருந்து செத்து போக கூடாது. ஏன்னா இவெல்லாம் பேசிட்டு இருந்து செத்து போனவன். மின்னுவதெல்லாம் பொண்ணு இல்லடா, அதனால அங்க இருக்கிற வெள்ளையா இருக்கிறவன் அறிவாளி இல்லடா, அப்படிலாம் பார்க்காதடா அப்படின்னு அவன் சொல்லி வைக்கிறான். உன் மொழியை விட அடுத்த மொழி சிறந்ததுங்கிற ஒரு நோய் வருது பாரு. தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது சிறந்தது என்கிற மன நோய் உருவாகுது பாரு. அது அங்கிருந்தா வருது. எதுல? இக்கரைக்கு அக்கறை பச்சை. எங்கிட்ட இருக்கிறத விட அடுத்தவன்ட்ட இருக்கிறது அழகு. இது ஒரு பைத்தியக்காரத்தனம் தானே. இவன் நிக்கிற இடமே பச்சை தான், ஆனா இங்க நிற்கும் போது அந்த இடம் ரொம்ப பச்சையா தெரியும். அங்க போய் நிற்கும் போது அதுக்கு அங்கிட்டு இருக்கிற இடம் ரொம்ப ரொம்ப பச்சையா தெரியும். அங்க போய் பார்க்கும்போது அதுக்கு இருக்கிற இப்படி போய் கடைசியா பராரியாகி செத்து போறதா இவன் விளக்கம். இக்கரைக்கு அக்கறை பச்சை கிடையாது, இக்கரை தான் எக்கரைக்கும் பச்சை. இது அப்படியே, இது எங்கள் தத்துவம். இக்கரைக்கு அக்கறை பச்சை அல்ல, எக்கரைக்கும் இக்கரையே பச்சை.